நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதத்தை கேட்போம். நான் கோயம்புத்தூரைச் சேர்ந்த ராம் பிரசாத். எங்கள் குடும்பம் இரண்டாயிரத்தி ஆறில் பகவத் தர்மத்தில் நுழைந்தது. அன்றிலிருந்து சத்தியலோக ஹோமங்கள் உட்பட அனைத்து பகவத் தர்ம நிகழ்வுகளிலும் பங்கேற்கும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. ஒருமுறை எனது ஓய்வூதிய சலுகைகளுக்காக நவராத்திரி ஹோமத்தில் பிரார்த்தனை செய்தேன். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக சில தொகைகள் நிலுவையில் இருந்தன. எனது பிரார்த்தனைக்கு பதிலளிக்கும் விதமாக கடந்த ஆண்டு என் மனைவியின் சிகிச்சைக்காக முழு பணத்தையும் பெற்றேன். கோயம்புத்தூரில் எங்கள் சொந்த வீட்டை கட்ட நவராத்திரி ஹோமத்தில் நான் காட்சிப்படுத்தி பிரார்த்தனை செய்தேன். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் சக்தி வாய்ந்த அருளால் நிலம் வாங்கி எங்கள் கனவு இல்லத்தை கட்டும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. எனது மூத்த மகள் நிர்வாகத்தில் தனது முதுகலை பட்டத்தை முடித்தார். நவராத்திரி ஹோமத்தில் அவருடைய திருமணத்திற்காக நாங்கள் பிரார்த்தனை செய்தோம். மீண்டும் எங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறின. அவள் திருமணமாகி அமெரிக்காவின் அட்லாண்டாவில் தன் குடும்பத்துடன் குடியேறினாள். அவளுடைய கணவர் ஐடி துறையில் பணிபுரிகிறார். மேலும் அவள் ஒரு செயல்பாட்டு நிபுணராக பணிபுரிகிறாள். என் இளைய மகள் கோயம்புத்தூரில் உள்ள சிஐடியில் பிடெக்கை முடிக்க ஆசீர்வதிக்கப்பட்டாள். அவளுக்கு டிசிஎஸ்ஸில் வேலை கிடைக்க நவராத்திரி ஹோமத்தில் பிரார்த்தனை செய்தோம். பிரார்த்தனை செய்தபடி அவளுக்கு இரண்டாயிரத்தி ஏழில் சென்னையில் உள்ள டிசிஎஸ்ஸில் மாதச் சம்பளம் ரூபாய் பன்னிரெண்டாயிரம். எங்கள் நன்றி உணர்வின் அடையாளமாக அனைத்து ஹோமங்களிலும் ஹோம நிரந்தர உறுப்பினர்களாக பங்கேற்க முடிவு செய்தோம். அன்றிலிருந்து மகத்தான அருள் பெறத் துவங்கினோம். என் இளைய மகளுக்கு அமெரிக்காவின் புளோரிடாவில் ஐந்து ஆண்டுகள் வேலை செய்ய ஆன்சைட் வாய்ப்பு கிடைத்தது. அவளுடைய சம்பளம் ரூ மூன்று லட்சம். ஸ்ரீ பகவான் தரிசனத்தில் ஆசீர்வதித்தார். தொற்றுநோய் காலத்தில் இந்தியாவில் ஐந்து ஆண்டுகள் தங்கியிருந்த பிறகு இந்த ஆண்டு டெக்சாஸில் வழக்கமான பணியில் சேர்ந்தார். இப்போது அவர் இணை ஆலோசகராக மாதத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எங்கள் குடும்பத்திற்கு செழிப்பு, வளர்ச்சி மற்றும் மிகுதியை அருளியதற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.